வணக்கம் மதுரை மக்களே, இன்றைக்கி என்ன ஜாப் அப்படின்னு என்னென்னு பார்க்கலாமா? வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு ஜுவல்லரி ஷாப்பில் அக்கௌண்டன்ட் கேட்டிருக்காங்க. த்ரீ ப்ளஸ் இயர்ஸ் டேலி தெரிஞ்சு, டேலி ப்ரைம் தெரிஞ்சு, ஜிஎஸ்டியில் பேசிக் நாலேஜ் இருந்தாலே போதும்னு சொல்லியிருக்காங்க. ஸ்டார்டிங்கே சேலரி ஃபிஃப்டீன் தௌசண்ட்லேருந்து டுவெண்ட்டி தௌசண்ட் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. அண்ட் then timing பார்த்தீங்கன்னா ஃபீமேலுக்கு டென் டு செவன் தேர்ட்டி வரைக்கும், செவன் செவன் தேர்ட்டி வரைக்கும் சொல்லியிருக்காங்க. மேலுக்கு டென் டு நைன் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரை திருக்காவணி மூல வீதியில் இருக்கு இல்லையா, அந்த சைடு தான் இருக்குது. அண்ட் then ஒரு ஹோட்டல்ஸ் ரூம்ஸ்லாம் அவைலபிள் இருக்கும்ல, ரெசிடென்சி, அங்கே வந்து ஃப்ரண்ட் ஆஃபீஸ் கேட்டிருக்காங்க. ஏதோ ஒரு ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் ஒன் இயர் இருந்தால் போதும். சேலரி வந்து தேர்ட்டீன் தௌசண்ட் வந்து ஃபோர்டீன் தௌசண்ட் வரைக்கும் ஸ்டார்டிங் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த ஹோட்டல் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரை காளவாசல் பைபாஸில் இருக்குது. And then age limit below twenty five, தேர்ட்டிக்கு கீழே தான், மேக்ஸிமம் தேர்ட்டி கீழே தான் இருக்கணுன்றதை சொல்லியிருக்காங்க. டிகிரி குவாலிஃபிகேஷன் மஸ்ட் அண்ட் பேசிக்காக சிஸ்டம் நாலேஜில் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அடுத்து டெலிகாலிங் கேட்டிருக்காங்க. இவங்க வந்து ஹெல்த் இன்சூரன்ஸ் கம்பெனி. இவங்களுக்கு ஃப்ரெஷரே ஓகே தான். ஸ்டார்டிங்கே டென் தௌசண்ட் ப்ளஸ் இன்சென்டிவ் சொல்லியிருக்காங்க. நல்ல நாலேஜபிள் பர்சனாக இருந்தால் வர சொல்லுங்கள், அவங்க சேலரி பார்த்து கொடுத்துக்கலாம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. நைன் தேர்ட்டிலேருந்து ஃபைவ் தேர்ட்டி வரைக்கும் தான். லொக்கேஷன் வந்து டி கதிர்னு சொல்லுவாங்க இல்லையா, அங்கே இருக்குது. அண்ட் then female தான் எலிஜிபிள். அடுத்து ஒரு ஆடிட்டர் ஆஃபீஸில் அக்கௌண்டன்ட் கேட்டிருக்காங்க. பைக் அண்ட் லைசன்ஸ் மஸ்ட்டுன்னு சொல்லியிருக்காங்க. டைமிங் வந்து டென் டு செவன். ஃப்ரெஷர் தான், பிகாம் படிச்சிருக்கணும். ஸ்டார்டிங்கே சேலரி எயிட் தௌசண்ட் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. எனி டிகிரினாலும் ஓகே தான். கீழே வாசல், மதுரை கீழே வாசல் லொக்கேஷனில் இருக்குது இந்த auditor office. Bike and licence must எதுக்கு சொல்லியிருக்காங்கன்னா ஜிஎஸ்டி ஃபைலிங்காண்டி போயிட்டு வர மாதிரி இருக்குன்றதை சொல்லியிருக்காங்க. அதே ஆடிட்டர் ஆஃபீஸில் தான் ஒரு ஆஃபீஸ் அட்மின் மாதிரி கேட்டிருக்காங்க. சேம் ஃப்ரெஷர் தான், ஃபீமேல் கேட்டிருக்காங்க. டென் டு செவன் டைமிங்கில், ஏஜ் லிமிட் பிலோ தேர்ட்டி ஃபைவ்ல. ஆனால் ஸ்டார்டிங் எயிட் தௌசண்ட் தான். ஏன்னா அவங்க ஃப்ரெஷர் தான் கேட்டிருக்காங்க. Fresher twenty five twenty four and then marriage ஆகி கெரியர் கேப் ஆனவங்க கூட அப்ளை பண்ணலாம் தான் இந்த ஜாபுக்கு. அடுத்து இந்த மாதிரியான ஓப்பனிங்ஸ் பார்க்கணுன்னா NRG கிட்டார் யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேலை தேடுற ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள் கைஸ். பை.